நமது இந்திராணி அம்மா அவர்கள் சோதிடர்கள் நன்கு கவனிக்கவும், சந்திர நாடி என்கின்ற மிக சிரமப்பட்டு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு துறையை எடுத்து நமது பல்கலைக்கழகத்திலே, கற்பகம் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். அவர்களுக்கு ஒரு பலத்த கைதட்டலை கொடுக்கலாம். அடுத்தபடியாக அவர்கள் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த பொழுது என்னுடைய மாணவியாகிய அவர்களுக்கு நான் எம்ஏ வகுப்பெடுத்தேன் என்பதும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் இப்பொழுது கேபி முறையிலே ஒரு சாதகத்தை முதலில் இப்பொழுது நம்மோடு உரையாற்றுவார்.
8/6/1978 பிறந்திருக்காருங்க. 2:35 நள்ளிரவு அதிகாலை, சரிங்களா, பிறந்திருக்காரு. உடுமலைப்பேட்டையில் பிறந்திருக்காரு. சரி, இப்படி ஒரு ஜாதகம் KP முறை, ஆண் ஜாதகம், சரிங்களா. இது ஒரு ஜாதகம். இது வந்து KP தெரிஞ்சிருந்தாலும் சரி, தெரியலைனாலும் சரி, சரிங்களா, என்னவா இருந்தாலும் சரி, நான் அந்த உபநட்சத்திராதிபதியிலேருந்து எப்படி எடுக்கிறது எல்லாமே சொல்லிட்டு வந்துடுறேன், சரிங்களா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து நம்மளுடைய பராசரன் முறையே தான் எல்லாமே பார்த்துக்கோங்க. லக்னம், லக்னாதிபதி எல்லாத்துக்கும் தெரியல, 1ல் 2ல் 2ல் நிற்கிறது, 3ல் நிற்கிறது, எல்லாம் அதே பாவங்கள் எல்லாமே அதே தான். இதில் நம்ம அடிஷனலாக அப்படியே சொன்னேன் உபநட்சத்திராதிபதி 1 அப்படிங்கிறது. இப்போ இது வந்து உபநட்சத்திராதிபதிங்க, இந்த பக்கம் போட்டிருக்கிறது. இது வந்து நட்சத்திராதிபதி, இது நட்சத்திராதிபதி ஃபஸ்ட்டு, இது உபநட்சத்திராதிபதி, சரிங்களா. இது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிகிரியில் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தெரிஞ்சவங்களா இருந்துச்சு அப்படின்னா, இப்போ 1 பார்த்தீங்கன்னா 29.14 24 அந்த லக்னம் வந்து உதிச்சிருக்கு, சரிங்களா. அப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிரு அது ரேவதி நட்சத்திரம், சரிங்களா. மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் தெரியாதவங்க டிகிரி வச்சு பார்த்துக்கோங்க. ஸோ 29 14 24 மீன லக்னத்தில் இந்த குழந்தை பிறந்திருக்கு, சரிங்களா. ஸோ மீன லக்னம் நம்ம அடுத்தோன்னா நம்ம என்னென்னலாம் யோசிக்கணுமோ எல்லாம் யோசிச்சு வச்சுக்கோங்க. இதில் அடிஷ்னலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல்லுமே நம்ம மீன லக்னம்னு சொல்லுவோம். எங்கே நம்மளுடைய பராசரர் முறையில் லக்னத்தில் கேது இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிதானே சொல்லுவோம், லக்னத்தில் கேது இருக்குன்னு சொல்லுவோம். இங்கே என்ன ஒரே ஒரு டிஃபெக்ட் என்னன்னா, இங்கே டிகிரி எதில் வந்திருக்கு 29 14, அதாவது ரேவதி 4ஆம் பாதத்தில் யார் இருக்கா வந்திருக்கா, லக்னம் பிறந்திருக்கு. ஆனால் கேது எங்கே போயிட்டு இருக்காரு சொல்லுங்க? 8.39 பூரட்டாதியா? நல்லா சொல்லுங்க, தப்பு தப்பா சொல்லக்கூடாது, தப்பு தப்பா சொல்லக்கூடாது. உத்திரட்டாதி சனிச்சாரத்தில் போறாரு, சரிங்களா. ஸோ உத்திரட்டாதியில இவர் போறாரு, இவர் 8 டிகிரியில் போறாரு. ஆனா 8 டிகிரி இவர் போன கொஞ்சம் தள்ளி போய் யார் பிறந்துட்டா, குழந்தை பிறந்துருச்சு. அப்ப கேது எங்க வந்துருவாரு, 12ல வந்துருவார்.
புரிஞ்சுதுங்களா? இதுதான் இந்த துல்லியம்னு நம்ம கேபியில என்ன துல்லியம் அப்படிங்கிறோம்னா, லக்னம் 21 29 டிகிரியில குழந்தை பிறக்குது, பின்னாடி தான் கேது நிற்கிறார். பட் நம்ம பராசரர் முறையில ஹோலுமே என்ன வரும், அதுல நம்ம பாவம் எடுத்து பேசுவோம். 15 டிகிரி நகர்த்தி வச்சு அதுலேயும் துல்லியமா பார்க்குறோம். இருந்தாலும் இது அதை விட துல்லிய முறையில நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 29 டிகிரியில பிறந்தா கூட என்னது அது 12ஆம் பாவகம்தான். புரியுதுங்களா? நம்ம பாவக அட்டவணையில 15ஆ பிரிச்சு போடுவோம்ல கேபி பராசரர்ல, அந்த மாதிரியும் இல்லை, இது அதை விட துல்லியமா வரும். இப்போ கேது வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கேது வந்து 12. இப்போ நம்ம பராசரருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நட்சத்திராதிபதி ரேவதி, அதோட நிறுத்திடுவோம். நட்சத்திராதிபதி யாரு? புதன். புதனோட நிறுத்திடுவோம். நம்மளோட பலன் சொல்ற முறை எங்க நின்னுடுது? புதனோட நின்னுடுது. ஆனா இங்க என்ன பண்றோம்? உபநட்சத்திராதிபதினு ஒருத்தர் எடுக்கிறோம். என்ன அதை தான் அப்படியே சொன்னேன். நட்சத்திரம் வந்து ஒரு சம்பவத்தை என்ன பண்ணும்? டிசைட் பண்ணும். அதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறத யாரு டிசைட் பண்ணுவா? உபநட்சத்திராதிபதி. ஸோ அது யாருல போறா? சனியில போறாங்க. சரிங்களா? ஸோ புதன் நட்சத்திராதிபதி புதன் எதுல போறாரு? சனியோட காலில் போறாரு. அப்ப சனியை தூக்கணும் நம்ம ஃபர்ஸ்ட். சனி எங்க போறாங்க? காலபுருஷ தத்துவத்துக்கும் 5ல தான் போறாரு. இதுலயும் எங்க தான் போறாரு? 5ல தான் போறாரு. 5ல சனி போயிட்டு இருக்காரு. புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எதை எடுக்கிறோம்? உபநட்சத்திராதிபதி எடுக்கிறோம். அவரு எங்க உட்கார்ந்துருக்காரு? 5ல உட்கார்ந்துருக்காரு. சூரிய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. சூரிய வீட்டுல என்ன நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு? மகம். மகத்துல உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா எத்தனை டிகிரி? 1.42 டிகிரி. மகம் 1ஆம் பாதத்துல உட்கார்ந்துருக்காரு. சரிங்களா? ஸோ மகத்துல உட்கார்ந்துருக்காரு இந்த சனி. யார் இந்த வேலையை செய்வா? இப்ப இந்த லக்னத்தை யார் ஆப்ரேட் பண்றது? Full and full first உபநட்சத்திராதிபதி Shani. First சம்பவத்தை டிசைட் பண்றது புதன். சம்பவத்தை டிசைட் பண்றது யாரு? ஃபர்ஸ்ட் டிசைடிங் யாரு? பண்ணலாம் அப்படின்றது. இப்ப இன்னைக்கு ஒரு மீட்டிங் ஜோதிட மாநாடு நடத்தலாம் அப்படிங்கிற டிசைட் யாரு? புதன். செயல்படுத்துறது யாரு? சனி. சும்மா வீட்டில் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், வீட்டுக்காரர் ஒரு 10 பேர்த்துக்கு திடீர்னு சமையல் கூட்டிட்டு வந்துட்டா அந்த பொம்பளை படுற பாடு 10 பேர்த்துக்கு சமைக்கிறதுக்குள்ள அந்த செயல்படுறது யாருங்க? சரிங்களா? அவர் கூட்டிட்டு வந்துருவாரு, டிசைட் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஆனா அங்க செயல்படுறது யாரு? அந்த அம்மா. ஸோ அங்க அத்தாரிட்டி யாரு? ஸோ அதுதான் உபநட்சத்திராதிபதி மெயின்.
உபநட்சத்திரம்னா பேக்ல இருக்க நட்சத்திரம் உபநட்சத்திரம்.
பேக் இல்லம்மா, உபநட்சத்திராதிபதினு அந்த சாஃப்ட்வேர்ல அது ஒரு நம்ம கேபியில் இருக்கு, நம்ம கண்டுபிடிக்கிற முறை இருக்கு. இப்போ வந்து நான் கண்டுபிடிச்சி எழுதியிருக்கேன், சாஃப்ட்வேர் இருக்கு, அதுல உபநட்சத்திராதிபதினே வரும். அதை நீங்க எடுத்து கண்டுபிடிச்சுக்கோங்க. உபநட்சத்திரம் not back, இந்த ரேவதிக்கு பின்னாடி இருக்கிறது இல்லை, இதோட உபநட்சத்திராதிபதினு அதுல வரும். சரியா? ஸோ இந்த சனி கேதுல போறாரு. கேது எங்க இருக்காரு?
கேது எங்க இருக்காரு? 12 இருக்கார். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் லக்ன பாவத்தை டிசைட் பண்ணிடும். யார் யாரில் போகு? குரு வீட்டுக்காரன், வீட்டுக்காரனாரு குரு, அதிபதி யாரு? புதன். யாரு செயல்பட போறா? சனி. ஸோ குரு புதன் சனி தான் இவரை ஆப்ரேட் பண்ண போறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். இந்த ஜாதகரை ஃபுல் அண்ட் ஃபுல் யார் ஆப்ரேட் பண்ணா லக்னமே அதுதான், குரு புதன் சனி. இதுலயே நம்ம வந்து ஃபுல்லு தெரிஞ்சு போயிடும். அப்ப இவனுக்கு நல்லது நல்ல கூடிய நட்சத்திரங்கள் எது? குரு புதன் சனி நட்சத்திரம் நல்லா இருக்கு. அடுத்தடுத்து ஒன்றா தான் வர்றாங்க. குரு சனி, அதுக்கடுத்தது புதன் தான் வரப்போறான். ஸோ இவங்க நட்சத்திரத்துல எல்லாம் நம்மளுக்கு நல்லது நடக்குங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுதான் வந்து கேபியில் லக்னத்தை நம்ம எப்படி எடுத்துக்கங்கிறத முறை. சார்
இந்த ஜாதகம் மூலமா நீங்க என்ன சொல்றீங்க?
அது நிறைய பேருங்க சார், கொஞ்சம் அவங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன் சார். ஓகே, இது வந்து புரிஞ்சுக்கோங்க. இதில் நம்மளுக்கு இந்த ஃபர்ஸ்ட் பாவம் வந்து இது இருந்துச்சு. அதே மாதிரி தான் ரெண்டாம் பாவகம். சரிங்களா? ஸோ ரெண்டாம் பாவகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் வர்றான்? சூரியன், சூரியன் ராகு. அப்போ ராகு வந்து உங்களுக்கு எங்கே உட்காந்துருக்காரு? கன்னியில் உட்காந்துருக்காரு. சரிங்களா? ஸோ கன்னியில் உட்காந்துருக்கிறதுனால இவங்க என்ன ராகு எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமாக இருக்கும். எங்கே உட்காந்துருக்காரு? ரெண்டாம் பாவகம். ரெண்டாம் பாவங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், தனம். அங்கே யார் உட்காந்துருக்கா? புதன் சூரியன். புதன் சூரியன் ரெண்டுல உட்காந்துருக்காங்க. சரிங்களா? புதன் சூரியனும் எங்க உட்காந்துருக்காங்க? ரெண்டுல உட்காந்துருக்காங்க. அப்ப இவருக்கு வருமானம் எதன் மூலியமா வரலாம்? புதன் சூரியன் மூலியமா வரலாமா? வரலாங்களா வரக்கூடாதா? ஸோ அஞ்சாம் பாவம், அவங்க பூர்வீகத்துல ஏதாவது சொத்து இருக்கலாமா? அது மூலியமா வருமானம் வரலாம். ரெண்டுல யார் உட்காந்துருக்கா? புதன். இவருடைய சொல்வன்மை மூலமாகவும் இவருக்கு வருமானம் வரலாம். சொல்வன்மைக்கு எத்தனையோ இருக்கு, டீச்சரிங் இருக்கு, ஜோதிடரா இருக்கலாம் இல்லைங்களா? இருக்கலாம்ல, எல்லாம் இருக்கலாம். ஆனா இந்த புதன் எந்த இதுல போறாருன்னு பாருங்க. புதனோட உபநட்சத்திராதிபதி யாரு? குரு. இது எல்லாத்துலயுமே உபநட்சத்திராதிபதி எடுத்துட்டே வரணும். சரிங்களா? ஸோ புதனோட உபநட்சத்திரம் எங்க உட்காந்துருக்காரு? 3ல உட்காந்துருக்கார். வாயு ராசி காற்று ராசியில் உட்காந்துருக்கார். ஸோ பேச்சு தான் பொழப்பு. முடிவு பண்ணிடுச்சுங்களா? பேச்சு தான் பொழப்புன்னு முடிவாயிடுச்சு. இப்போ பேச்சுக்கு டீச்சராக இருக்கலாம்ல, ஜோதிடராக இருக்கலாம்ல, அப்புறம் லாயராக இருக்கலாம். 3 பேர் இருக்கலாம்ல. 3 பேர் நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில். ஆடிட்டிங்னா எழுதணும், கணக்கு வந்துடும். சரி, மார்க்கெட்டிங் ஸ்பீச் தான், அதுவும் புதனோட இது ஆதிக்கம் தான், அதை எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொன்றா நம்ம இது பண்ணிகிட்டே வரணும். ரெண்டாம் பாவம். அடுத்தது மூணாம் பாவம் அங்கேயே தான் உட்காந்துருக்கு. 28 புள்ளி. இங்கே பாருங்க, நம்ம பராசரரில் 2 பாவம் வராது. பட் கேபியில் 2 பாவகம் ஒரு வீட்டுக்கு வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் எதா வருது? ரிஷபந்தா வருது. மூணாம் பாவகம் ரிஷபந்தா வருது. ஸோ சுக்கிரன் எதுக்கு அதிபதி ஆகிறாரு? 2 3க்கு அதிபதி. சரிங்களா? இப்படி எதாவது வரும். அதே மாதிரி நாலாம் பாவம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மூணாம் பாவம் அதிபதி பாருங்க, சனி. அதே தான் சனி 12. சரிங்களா? ஸோ 12ஆம் பாவம் இருக்கிறனால இவர் வெளிநாடு போய் சம்பாரிச்சு எடுக்கலாம்னு எடுத்துக்கலாமா? இல்லை அப்படியே வச்சுக்கிட்டே வாங்க, எப்படி நம்ம தொழில் செட் பண்ணுறோன்னு பாருங்க. அடுத்தது 4.
நாலாம் வீடு உபநட்சத்திராதிபதி புதனே தான் வர்றாரு. அதே வாயு மூலமாக தான் வருமானம். அடுத்தது 6. 6 எடுத்துட்டீங்கன்னா யாரு? புதன். அவரும் எங்கே தான் வர்றாரு? வாயில தான் வருமானம். அடுத்தது 7. 7ல் பார்த்தீங்கன்னா சனி. சரிங்களா? சனி லாயர். ஏன்னா வாய் தான் வருமாங்கிற போது லாயர் எடுத்துக்கலாம். 8 செவ்வா. 8ல் யார் வர்றாரு? செவ்வா. ஸோ சண்டை கிண்டைன்னு வரும்போது உறுதியாக லாயர் முடிவாயிருமா? 8ங்கிறது வம்பு வழக்கு இதுதான் வருது. 8ஆம் பாவகம் செவ்வாய். அப்போ சண்டைகள் வம்புகள் வழக்குகள் மூலமாக இவருக்கு வருமானங்கள் வரும்னு எடுத்துக்கிடலாம். எல்லாமே நான் தொழில் மட்டும்தான் பேசுகிறேனுங்க. அடுத்து 9 அதே சனி தான். அடுத்து 10 அதே புதன் தான். 11 பாருங்க சுக்கிரன். சுக்கிரன்னா லாபம், காசு பணம் எல்லாம் அதில் வரும். 12 பாருங்க அதே புதன் தான். ஸோ எங்கே சுற்றி எங்கே வந்தீங்கனாலும் யார் தான் வர்றா? புதன். புதன் குரு சனி மூணே பேர் தான் வர்றாங்க. ஸோ குரு வாத்தியார் தூக்கி அந்த பக்கம் வச்சிருங்க. ஏன்னா புதன் சனி தான் நிறையா வருது. அப்போ இவங்க லாயர்ன்றதுல நம்ம வந்து கான்ஃபிடென்ட் ஆயிடலாமா? ஆயிடலாம். லாயருங்கிறது உறுதி. லாயர் இன்னைக்கு நினைச்சா யார் வேணாலும் பிஎல் படிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பாப்புலர் ஆகணும்ல. இவர் பாப்புலர் ஆவாரா? சூரியன் புதன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. 5ஆம் இடத்து அதிபதியா இருக்கு. அப்ப இவங்க அப்பா இவங்க பூர்வீகம் எல்லாமே எங்க தான் இருப்பாங்க? கவர்மெண்ட் சைட்லயே தான் இருப்பாங்க. அப்ப அரசு துறை நீதிபதியா அரசு துறை வக்கீலா இருக்க வாய்ப்பு இருக்கா? இருக்கு. எல்லாம் ஓகே. இப்ப நம்மளுக்கு தீர்மானிக்கிறதுக்கு திசை எடுத்துக்கோங்க. புதன் தசை, சனி திசை விட்டு சனி திசையில அவர் படிச்சிருக்காரு, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு, எல்லாம் பண்ணியிருப்பாரு. இவ்வளவு நேரமின்மை காரணமாக நான் டைரக்டா உள்ள போறேன். புதன் திசை பாருங்க. 3/8/18 டு 3/8/35 வரைக்கும் யார் இருக்கா? புதன் திசை இருக்கு. புதன்ல புதன் 3/8/18 டு 30/12/20 வரைக்கும் என்னவா இருக்காரு? புதன் தசை தான் ஓடுது. புதன் தசை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். புதன் வந்து யார் சாரத்துல போறாரு? குரு சாரத்துல போறாரு. குரு 1 10க்குரியவன். குரு 1 10க்குரியவன் எங்கிருந்து தசை நடத்துறான்? 3ல நின்று தசை நடத்துறான். அவர் எதுல போறாரு சொல்லுங்க? குரு எதுல போறாரு? குரு எதுல போறாரு? நல்லா பாருங்க. 17 டிகிரி சாமி.
திருவாதிரை, திருவாதிரை, ராகுவாடு, ராகு.
சார் உங்களை கேட்கல, இவங்களை கேட்கிறேன் சார். திருவாதிரையில போறாரு. ராகு எங்க உட்கார்ந்துருக்காரு? கண்ணியில உட்கார்ந்துருக்காரு. கண்ணியில 6ல உட்காந்துருக்காரு. கண்ணீர்லாம் 6ல உட்காந்துருக்காரு. ஸோ போட்டி போட்டு தான் இருந்தாலும் என்ன பண்ணுவாரு? ஜெயிப்பார். இதுல போட்டி போட்டு இவர் வந்து ஹைகோர்ட் லாயர் ஆயிடுறாரு. ஹைகோர்ட் ஆயிடுறாரு. புதன்ல என்ன பண்ணிடுறாரு? ஹைகோர்ட் போயிடுறாரு. அடுத்தது கேது. கேது 12. ஒரு ஃபாரினோட ஓடி போன ஒரு கேஸ் எடுத்து ஜெயிச்சு ஜட்ஜ் ஆயிடுறாரு. எதுல?
ஃபாரின் ஓடி போன ஒருத்தன் கேஸ் எடுத்து, நான் சொல்ல விரும்பல, எடுத்து அவர் என்ன ஆயிடுறாரு? ஜட்ஜ் ஆயிடுறாரு. எதுல? கேதுல. சரிங்களா? சுக்கிரன்ல அந்த அப்படியே இதாகுது. இப்போ சூரியன்ல இப்போ 2 9 25 முடி என்ன இருக்கு? இருக்கு. அநேகமா இந்த சமயத்துல இந்த அரசியல் கேஸ் எல்லாம் கூட எடுத்து இவர் இன்னுமே வந்து சிறந்த நீதிபதி ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஒரே ஒரு 12 பாவகம் தான். இதில் நம்ம வந்து ஒரு தொழிலை எப்படி டிசைட் பண்றது அப்படிங்கிறதுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா? உபநட்சத்திராதிபதி அப்படிங்கிற ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவார். நீங்க வந்து அவர் ஒன்றில் போவார், அவர் ஒன்றில் போவார், அப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தேவை எந்த டிகிரி, அந்த டிகிரியோட நட்சத்திராதிபதி உபநட்சத்திராதிபதி. நட்சத்திராதிபதி யாரு டிசைட் பண்றார், உபநட்சத்திராதிபதி செயல்படுத்துறார். இங்க யார் செயல்படுத்துறா? குரு சனி தான் செயல்படுத்துறானுங்க. ஏன்னா இங்கே தான் உட்காந்துருக்காங்க. சரிங்களா? ஸோ குரு வீடு, டீச்சர் தான் குரு. ஏன் அதை நம்ம ஒதுக்கி வச்சோம்? நிறைய சனியில தான் வருது. ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு நீதிபதி ஆகணும்னா யார் வேணும்? சனி பகவான் இல்லாமல் நீதிபதி ஆக முடியாது. ஸோ குரு சனி சேர்ந்தா அருமையான நீதிபதி ஆவார். சரிங்களா? ஸோ இவர் ஒரு தலை சிறந்த நீதிபதி அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாமா? ஸோ ஒரு KP முறையில் எவ்வளவு எளிமையாக நம்ம வந்து ஒரு தொழிலை வந்து நம்ம டிசைட் பண்ண முடியுங்கிறத இதன் மூலியமா கேபிங்கிற உயர்ந்த சிஸ்டம் மூலியமா நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். சரிங்களா? இதை நம்ம ஐயா வந்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனி ஏதாவது KP முறையில் எல்லாம் படிக்கணும்னா ஐயா கிட்ட ஸ்டூடெண்டாகி படிச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை நேரம் இல்லை,
என்னங்க உபநட்சத்திர கேள்வி சொல்லித்தரேன்.
சொல்றேன்.
இப்ப எடுத்து
பெரியோர்களே, இது ஒரு மிகச்சிறந்த சாதகத்தை நமக்கு முன்பு கிருஷ்ணமூர்த்தி பத்ததியிலே வைத்திருக்கிறார்கள். அடிப்படையிலே பார்த்தீர்களானால் லக்னாதிபதியும் 10 குடையவனும் குரு. அடிப்படையில் 10 குடையவன் குரு. 4வும் 7க்குரிய புதன், 4 7க்குரிய புதன் இந்த ஜாதகத்திற்கு 6வது உபநட்சத்திரமாகவும் 10வது உபநட்சத்திரமாகவும் வருகிறது. இந்த புதன் கோள் இந்த மனிதன் பிறக்கின்ற பொழுது வாக்கை பயன்படுத்தி துல்லிய அறிவு கொண்டு பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த லக்னத்துக்கு 2ஆம் பாவக மேஷம். ஆனா இங்க பாருங்க, வானமண்டலத்தினுடைய வாக்கு ஸ்தானத்திலே ரிஷப ராசியில் போய் புதன் இருக்குது. அப்போ வாக்கு வந்து மதி நுட்பத்துக்கு வந்து இந்த புதன் தான் அதிபதி. அந்த மதி நுட்பத்தின் மூலமாக சந்திரன் 5 குடைய சந்திரன்கிறத மேடம் சொன்னாங்க பாருங்க, அப்பன் அம்மா முன்னால் இருக்கக்கூடியவங்க இவங்க செஞ்ச புண்ணியத்தினுடைய விளைவாக புதன் சந்திரன் போய் அந்த சந்திரன் மிதுன ராசியில் இருக்குது. மிதுனத்துக்கு என்ன பொருள்னா அறிவினுடைய அளவுன்னு KSK எழுதுறார். உனக்கு எவ்வளவு அறிவு இருக்குதுங்கிறது உன்னுடைய ஜாதகத்திலே மிதுனத்திலே எந்த கோள் இருக்குதோ அதை முடிவு பண்ணுங்கிறார். இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி பாயிண்ட். இந்தியன் அஸ்ட்ராலஜியில் அவ்வளோ சுலபமாக தேட முடியாது. இறுதியாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த புதன் என்னதான் ஏன் வேலைக்கு போக, அஞ்சாம் இடம்னா இவர் கோயில் கமிஷனராக இருப்பாரா அல்லது குழந்தைகள் துறையில நிபுணராக இருப்பாரா? இப்படியெல்லாம் பண்ணும்போது நமக்கு முடிவு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே தான் நான் சொன்னேன், ஒரு கோள் என்ன முடிவு செய்யுங்கிறது கோள் நின்ற உபநட்சத்திரத்துக்கு போ, அந்த உபநட்சத்திரம் 1 10க்குடைய குரு கோள் வந்து ராகுவனுடைய மறுபடியும் அறிவினுடைய உச்சமான இடத்துல போய் அம்மா சொன்னாங்களே பிரம்மாண்டம்னு, நீண்ட நெடிய வருமானத்தை பெற்று உயர்ந்த மரியாதையை பெற்று புகழ் அறிவின் மூலமாக புகழை பெறக்கூடிய நீதிபதியாக இருக்கிறார் என்பது மிக மிக இவருடைய கண்டுபிடிப்புக்கு பலத்த கைதட்டல்களை கொடுத்து நாம வாழ்த்து தெரிவிக்கலாம்.